வணக்கம். Makkal Sattam News. RR சட்ட சங்க அலுவலகம் திறப்பு விழா சேலம் அஸ்தம்பட்டி அருகில் உள்ள தனியார் காம்ப்ளெக்ஸில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய பார் கவுன்சில் துணைத் தலைவர் எஸ். பிரபாகரன் மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் சங்க தலைவர் அமுல்ராஜ் ஆகியோர் வருகை புரிந்து RR சட்ட சங்க அலுவலகத்தை ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் திறந்து வைத்து வாழ்த்தினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களுக்கு வழக்கறிஞர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராம் மதன், ரமேஷ், சுப்பிரமணியன், முத்துக்குமார், ஸ்ரீ மீனாட்சி தங்கம், மணிவண்ணன் ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த அலுவலக திறப்பு விழாவிற்கு வழக்கறிஞர்கள், மேலும் உத்தம சோழபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் PV Perumal மற்றும் முக்கிய பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் மலர் மாலை அணிவித்தும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்விற்கு இந்திய பார் கவுன்சில் துணைத் தலைவர் பிரபாகரன் மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் சங்க தலைவர் அமுல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு RR சட்ட சங்க வழக்கறிஞர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.